ராமர் வனவாசம் செய்யும் போது பித்ருக்களுக்கு சிரார்த்தம் செய்யும் நாள் வந்தது. அதற்கு உணவு தயாரிக்க உணவுப் பொருள் எடுக்க லட்சுமணன் காட்டிற்கு சென்றார். லட்சுமணன் வர தாமதமானதால் அவரை தேடிக்கொண்டு ராமரும் காட்டிற்குள் சென்றார். சிரார்த்த காலம் நெருங்கிவிட்டது. சிரார்த்த காலம் தாண்டி விட்டால் முன்னோர்கள் சபிப்பார்களே என்று சீதை தவித்தாள். உடனே அருகில் இருந்த சில பழங்களை பறித்து வேக வைத்து பிசைந்து பிண்டம் செய்தாள். சீதை முன்பு தேஜோமயமாக முன்னோர்கள் தோன்றினார்கள். சீதா, பிண்டத்தை எங்களுக்கு சமர்ப்பிக்கலாம், மகிழ்ச்சியோடு நாங்கள் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்றனர். உங்கள் வம்சத்தினர் செய்ய வேண்டியதை நான் செய்யலாமா என்று தயங்கி நின்றாள் சீதை. சிரார்த்த காலம் முடிந்து அசுர காலம் வந்துவிடும், அதனால் சாட்சி வைத்துக் கொண்டு கொடு, தவறில்லை என்றனர் முன்னோர்கள். சீதையும் சரி என்று சம்மதித்து அங்கிருந்த பல்குனி நதி, ஒரு பசு, துளசி செடி, ஆலமரம் இவற்றை சாட்சியாக வைத்துக்கொண்டு பித்ருக்களுக்கு நான் பிண்டம் கொடுக்கிறேன், இந்த காட்சியை என் கணவரிடம் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பித்ருக்களுக்கு பிண்டம் கொடுத்தாள். அதை ஏற்றுக்கொண்டு முன்னோர்கள் மகிழ்ச்சியோடு மறைந்தனர்.